Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம இட்லி அரிசியில kara kolukattai எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டா, சாஃப்டா, ரொம்ப நல்லா இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசா பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் போட்டுருங்க. kara kolukattai செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அரிசி எடுத்துக்கணும். இட்லி அரிசி எடுத்துக்கணும், அதாவது புழுங்கல் அரிசி. நான் வந்து 2 ஆழாக்கு எடுத்திருக்கேன். இதை 3 மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு அரைச்சிக்கணும். மிக்சி ஜாரில் தான் நான் அரைச்சிருக்கேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அதாவது மிக்சி ஜாரில் கெட்டியாக அரைக்க முடியாது, தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொர கொரன்னு அரைச்சா இந்த கொழுக்கட்டைக்கு நல்லா இருக்கும். அடுத்து வந்து தேங்காய், நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். கீரி மிக்சி ஜாரில் துருவி வச்சிருக்கேன். கூட குறைச்சாலும் எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். தேங்காய் நிறைய போட்டால் டேஸ்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நீங்கள் குக்கிங் ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கலாம், ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்டாக இருக்கும். கடுகு தாளிக்கிறதுக்கு, அப்புறம் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு. நான் கடுகு வந்து நிறையா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்படுற அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணிக்கணும். கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன். அடுத்து நம்ம துருவி வச்ச தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ லேசா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப தேங்காய் வந்து ட்ரையா வதக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச இந்த மாவை ஊற்றிக்கணும். நான் மாவுல உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கேன். நீங்க டேஸ்ட் பண்ணிட்டு உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க அரைக்கும் போதே. இப்போ இதை நல்லா கிளறி விடணும். கெட்டி ஆகுற வரைக்கும் கிளறி விடணும். நீங்க கொஞ்சம் தண்ணியை அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கூடுதல் நேரம் எடுத்துக்கும் கெட்டி ஆகுறதுக்கு. நம்ம கொஞ்சம் கெட்டியா அரைச்சோம்னா சீக்கிரமா திரண்டு வந்துடும். இப்போ ஒட்டாம நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்போ நல்லா ஆற வச்சுட்டு நம்ம உருண்டைகள் பிடிக்கணும். சைஸ் வந்து நம்ம இஷ்டம்தான், எந்த சைஸ் வேணாலும் உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு இப்படி லேசா அமுக்கி விட்டு வைக்கணும். நீங்க அப்படியே உருண்டையாவும் வைக்கலாம், இல்லை பிடி kolukattai மாதிரி நீங்க அந்த ஷேப்பும் கொடுக்கலாம். எந்த ஷேப்ல வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இந்த உருண்டைகள் பிடிச்சிட்டு ஒரு ப்ரெஸ் கொடுக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து கொடுத்துரும். அதுக்காக தான் நான் வந்து 2 ஆழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 30 உருண்டைகள் வந்துச்சு. இதை வந்து நம்ம இட்லி பானையில வச்சு வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி ஃப்ளாட்டா தட்டு விற்கிது. நீங்க இந்த தட்டு கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம கொழுக்கட்டையெல்லாம் வேக வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இந்த தட்டு இல்லைன்னா நீங்க சாதாரணமா இட்லி பானையிலே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை மூடிடலாம்.
இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு திறந்து பார்க்குறேன். நல்லா வெந்திருக்கு, கலர் சேஞ்ச் ஆயிருக்கு, பளபளன்னு இருக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு கூட அதை கட் பண்ணி வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. ஸோ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய kara kolukattai. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.